Welcome to my channel, my subscriber, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, not worker. Just share and publish content, simple task, no selling or no referral. Have a Facebook, Instagram, YouTube channel already, you eligible. Earn daily income with the instant payout. Start from the day one. Send your name and qualification 99941 04160.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். பார்க்க கரடு முரடான தோலுடன் இருக்கும் அண்ணாச்சியில் அழகுக்கு அழகு சேர்க்குமா? பளபளப்பான சருமத்துக்கு அண்ணாச்சி பழம். பார்க்க கரடுமுரடான தோலுடன் இருக்கும் அண்ணாச்சியில் அழகுக்கு அழகு சேர்க்குமா? பல அருமையான பலன்கள் உள்ளன. விட்டமின் சி நிறைந்த இந்த பழம் சருமத்துக்கு பளபளப்பை கொடுக்கிறது. மேலும் அது தரும் சருமத்தை பளபளக்காக்குவதில் அண்ணாச்சி பெரிய பங்கு வகிக்கிறது. அண்ணாச்சி பழச்சாறுடன் அரை ஸ்பூன் ஜாதிக்காய், மாசிக்காய் சம அளவு கலந்து முகத்தில் நன்றாக தேய்த்து கழுவுங்கள். இப்படி செய்து வந்தால் முகம் மாசு மருவின்றி பளபளப்பாக இருக்கும். உதடுகள் அடிக்கடி வறண்டு போய்விடுகிறதா? அண்ணாச்சி பழச்சாறு, பீட்ரூட்டு சாறு இரண்டையும் தலா ஒரு டீஸ்பூன் எடுத்து அதனுடன் சில துளிகள் எலுமிச்சை சாறு கலந்து வைத்துக்கொண்டு இந்த சாறை பஞ்சில் தொட்டு உதட்டில் தடவி வர வெடிப்பு, எரிச்சல் மறைவுடன் இதழ்களுக்கு ஈரப்பதத்துடன் பளபளப்பாக இருக்கும். சோற்றுக்கற்றாழை ஜெல்லுடன் 2 டேபிள் ஸ்பூன் அன்னாச்சி பழ சாற்றை சேர்த்து நன்கு கலந்து கொள்ளவும். இதை சோப்பு தேய்ப்பது போல முகத்தில் தேய்த்து கழுவ முகத்தில் உள்ள கருமை, தேமல், பருக்கள் மறையும். திரும்ப அவை வராமல் தடுக்கும். சிலருக்கு வயதாவதால் முகத்தில் சுருக்கம் விழ ஆரம்பிக்கும். இதற்கு 2 ஸ்பூன் தேங்காய் பாலுடன் 1 ஸ்பூன் அன்னாச்சி பழச்சாறு கலந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முகத்தில் பூசி கழுவினால் முகம் பளிச்சென்று சுருக்கமின்றி இருக்கும். 2 அன்னாச்சி பழ துண்டுகளுடன் ஒரு முட்டையின் வெள்ளை கருவை சேர்த்து கலந்து அந்த விழுதை கழுத்து பகுதியில் மேலிருந்து கீழாக பூசி சிறிது நேரம் கழித்து கழுவினால் சுருக்கங்கள் மறைந்து சங்கு போல கழுத்து இருக்கும். அரை கப் தேங்காய் துருவலுடன் 2 ஸ்பூன் வெந்தய பவுடர், 2 ஸ்பூன் அன்னாச்சி பழச்சாறு கலந்து தலையில் தேய்த்து வர பளபளப்பாக இருப்பதுடன் கூந்தல் வளர்ச்சிக்கு உதவும். முடி வெடிப்பு வறட்சியை போக்க அன்னாச்சி பழச்சாறு 2 ஸ்பூன், தயிர் 2 ஸ்பூன், பைத்த மாவு இவற்றை தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்து நன்கு சேர்த்து தலையில் தேய்த்து குளித்து வர முடியோட மயிர்கால்கள் சரியாக தரமாக வளமாக வளர்ச்சி வரும். பார்க்க கரடு முரடான தோலுடன் இருக்கும் அண்ணாச்சியில் அழகுக்கு அழகு சேர்க்கும் பல அருமையான விட்டமின் சி நிறைந்த இந்த பழம் சருமத்துக்கு பளபளப்பு கொடுக்கும். மேலும் பல சருமத்தை பளபளப்பாக அண்ணாச்சி பெரிய பங்கு வகிக்கிறது. பழச்சாறுடன் அரை ஸ்பூன் ஜாதிக்காய் மாசிக்காய் சம அளவு கலந்து முகத்தில் நன்றாக தேய்த்து கழுவுங்கள். இப்படி செய்து வந்தால் முகம் மருவின்றி பளபளப்பாக இருக்கும். உதடுகள் அடிக்கடி வறண்டு போல் இருக்கிறதா? அண்ணாச்சி பழச்சாறு, பீட்ரூட் சாறு இரண்டையும் தலா ஒரு ஸ்பூன் எடுத்து இதனுடன் சில துளி எலுமிச்சை சாறு கலந்து வைத்துக்கொண்டு இந்த சாறை பஞ்சில் தொட்டு உதட்டில் தடவி வர வெடிப்பு, எரிச்சல் மறைவதுடன் இதழ்களுடன் ஈர பதத்துடன் பளபளப்பாக இருக்கும். சோற்றுக்கற்றாழை ஜெல்லுடன் 3 டேபிள் ஸ்பூன் அன்னாச்சி பழச்சாறு சேர்த்து நன்கு கலந்து கொள்ளவும். இதை சோப்பு தேய்ப்பது போல முகத்தில் தேய்த்து கழுவ முகத்தில் உள்ள கருமை, தேமல், பருக்கள் மறையும். திரும்ப அவை வராமல் தடுக்கும். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.